மக்களே, பயங்கர ஒர்க் ப்ரெஷர், ஹெக்டிக், அப்படியே டென்ஷன் எல்லாத்தையும் மறக்கடிக்கிற ஒரே விஷயம் என்னோடய தோட்டம் தான். குடுகுடுன்னு ஓடி போயிடுவேன், எல்லாத்தையும் மறந்துடுவேன். இன்றைக்கி வந்து உண்மையிலேயே எனக்கு சிரிப்பாக வந்துச்சுங்க. பாருங்களேன், கலர் கான்ட்ராஸ்ட் எப்படின்னு, செவப்பையும் வெள்ளைக்காரியும் ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு என்னமோ மா வாமா நாங்கள் இருக்கிற ஏம்மா டென்ஷன் ஆகிற அப்படின்னு சொல்கிற மாதிரி என்னை welcome பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த செம்பருத்தி பூக்களை தலையிலெல்லாம் வச்சுட்டு போயிருக்கிறேன் ஸ்கூலுக்கு. நீங்களாம் யார் யார் இப்படி செஞ்சுருக்கீங்க? மலரும் நினைவுகளுக்காகவே அதை நான் வளர்த்துக்கிறேன். ராணியம்மா வந்துட்டாங்களா, ஃப்ரீ ஆயிட்டிங் கேட்டிங்க. இன்றைக்கி கூட ஒரு கமெண்ட்டில் பார்த்தேன், எங்கெங்க 12 நாள் ஆகுது மேடம் இன்ன வரைக்கும் லீவ் சொல்லிகிட்டு இருக்காங்க, வரல. ரொம்ப ஒர்க்கு தான், இருந்தாலும் பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு அடுத்தடுத்த வேலைக்குள்ளே போயிட்டே இருக்கணும். இன்றைக்கி ஃபுட் கிராக் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஆலோவேரா ஒன்று கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அத்திப்பழங்கள் வந்து நிறைய பழுத்திருந்தது, ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படியே சாப்பிட்றோம். கழுவி எடுக்கும்போது அந்த பழங்களோட கலர் வந்து அழகோ அழகு. எலிஃபென்ட் ஃபிக் இனிப்பு கொஞ்சம் கம்மி தான், அத்தனையும் அயன், விட்டமின், மினரல்ஸ் கொட்டி கிடக்குது. Happy garden.